வணக்கம் சொந்தங்களே, இன்றைக்கி நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா John Deere 5310 black engine வண்டி சேல்ஸ்க்கு வந்திருக்கு. வண்டி பார்த்தீங்கன்னா 2006 மாடலுங்க. 55 HP வரும். நாலாவது ஓனர் வண்டிங்க. Power steering, oil brake, double clutch ஆப்ஷனோட அவைலபிளாக இருக்குது. ரீசெண்டாக புது கிளச் பிளேட் போட்டிருக்கிறதா சொல்லியிருக்காங்க. டயர் பார்த்தீங்கன்னா பேக் 30% இருக்குது. ஃப்ரண்ட் ஃப்ளாட் கண்டிஷனில் இருக்குங்க. எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸில் டாப்பும் ஹூக் பெட்டும் இருக்குங்க. பேக்கில் கை செட்டும் இருக்குது. வண்டி பார்த்தீங்கன்னா ஹார்வெஸ்டர் என்டோஸ்மெண்ட் இருக்குதுங்க. 2 வருஷம் பேப்பர் பெண்டிங்கில் இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. வண்டி பார்த்தீங்கன்னா பெரம்பலூரில் தான் இருக்குது. தெளிவாக இருக்குதுங்க. நம்ம சேனலில் உங்களுடைய விவசாய கருவிகளை சேல் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனல் எபோட் பேஜில் என்னுடைய கான்டாக்ட் நம்பர் இருக்குது. நீங்கள் என்னை நேரடியாக தொடர்பு கொண்டு உங்களுடைய விவசாய கருவிகளை நம்ம சேனலில் சேல் பண்ணிக்கலாம். இந்த வண்டி இருக்கக்கூடிய லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா பெரம்பலூரில் தாங்க இருக்குது. விலைன்னு பார்க்கும்போது 2,90,000 ரூபாய் சொல்லியிருக்காங்க. இந்த விலையுமே நேரில் வந்து பேசும்போது அனுசரித்து தரப்படும் தாங்க ஓனர் சொல்லியிருக்காரு. டிஸ்கிரிப்ஷனில் ஓனருடைய கான்டாக்ட் நம்பர் தந்திருக்கேன். தேவைப்படும் நண்பர்கள் கான்டாக்ட் பண்ணி நேரில் போய் ஓட்டி பார்த்து வண்டி எடுங்க. புக்கு பேப்பர்லாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணி பார்த்துக்குங்க. ரொம்ப லாங்லேருந்து போகிறீங்க அப்படின்னா அதிக அமௌண்ட் போட்டு அட்வான்ஸ் போட வேணாம். மினிமம் அமௌண்ட்டுக்கு அட்வான்ஸ் போட்டால் போதும். உங்கள் நண்பர்கள் யாராவது John Deere 5310 black engine வண்டி கேட்டிருந்தால் அவங்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.